அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஓட ஓட விரட்டிய பொதுமக்கள், உச்சகட்ட பரபரப்பில் திமுக தொண்டர்கள். தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரே நாள்கள் இருக்கும் நிலையில் இன்று யாருமே பிரச்சாரமும் செய்யக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அதிரடியாக உத்தரவு பிறப்பிச்சிருந்த நிலையில் நேற்று நடைபெற்ற பிரச்சாரத்தில் நேற்று தான் எல்லாருமே களத்தில் இறங்கி பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏனென்றால் ஒரு நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பகலாக வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாருமே வந்து பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய பணி என்னென்னா நாளைக்கு தேர்தல் எப்படி நடக்க போகுது அப்படின்றது பார்த்துட்டு இருக்கிறது தான் அவங்களுடைய வேலையாக இருக்க போகுது. நேற்று நடைபெற்ற பிரச்சாரத்தில் மக்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் வச்சு செஞ்ச சம்பவம் வந்து ஒன்று வெளியே இருக்குது. அதுதான் இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்தில் பேசிய பொழுது மக்களை அசிங்கமாக பேசியதாகவும் அதனைத் தொடர்ந்து மக்கள் கேட்க கோரிக்கையை நிறைவேற்ற முடியாது என்று முகத்தில் அடித்தபடி சொன்னதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதுதான் இப்போ வந்து ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. இது வந்து எந்த அளவுக்கு பிரச்சனையை உண்டாக்க போகுது, ஏன் இப்படி பண்ண போகுது, ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்படி பண்ணுறாரு அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இவருக்கு ஏன் அமைச்சர் பதவி கொடுத்தீங்க அப்படின்ட்டு மக்கள் சரமாரியாக கேள்வி கேட்குறாங்க. ஏனென்றால் ஒரு தேர்தல் தேதியை கூட ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளாமல் உளறி கொண்டிருக்கிறார் பிரச்சாரத்தில். அது மட்டுமின்றி ஏதோதோ பேசிட்டு இருக்காரு, என்னென்னமோ பேசிட்டு இருக்காரு, சம்மந்தம் இல்லாமதெல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மக்கள் வந்து கோவப்பட்டு தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க போவதாகவும் சொல்லப்பட்டு வருது மக்களே. ஸோ இதனை தொடர்ந்து தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்காக தற்பொழுது களத்தில் இறங்கி அவங்களுடைய பிரச்சாரத்தை முடித்திருக்கும் நிலையில் இன்னும் ஒரு நாட்கள் தான் இருக்கிறது. நாளை இவர் நேரத்துக்கு தற்பொழுது வாக்குச்சாவடிகளில் ஓ ஓட்டு வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போது தற்பொழுது திமுக தரப்பிலிருந்து அவங்களுடைய எல்லா எஃபெக்ட்டுமே போட்டிருக்காங்க. அது எந்த அளவுக்கு பயன் தரப்போகிறது, யார் தமிழகத்தில் அடுத்ததாக இன்னும் அதிகளை அதிக தொகுதிகளை வந்து வெல்வா போகிறாங்க என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அது நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற தேர்தலில் முப்பத்தி எட்டு தொகுதிகளிலும் திமுக வென்றே வரலாறு படைத்திருந்த நிலையில் இந்த தேர்தலில் யாருடைய ஆதிக்கம் இருக்க போகுது, யார் தமிழகத்தில் அதிக தொகுதிகளை வெற்றி பெற போகிறாங்க என்பது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜூன் மூன்றாம் தேதி ரிசல்ட் வரப்போகிறது. அது வரைக்கும் இன்னையோட முடிஞ்சிருச்சு, நேற்றோட முடிஞ்சிருச்சு பிரச்சாரம் எல்லாமே. நாளை தான் ஓட்டு தொடங்குகிறது. கண்டிப்பாக அனல் பறக்கப் போகுது. யாருக்கு சாதகமாக வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. திமுகவின் முக்கிய அமைச்சர், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்த செயலால் கொந்தளித்த பொதுமக்கள் துரத்தி அடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இப்படி நடந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.